மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட ஏத்தாலை குளத்தினை வெளிநாட்டு உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அழகுபடுத்தும் செயற்திட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை தவிசாளர் வினோராஜ் தலைமையில் நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். மண்முனை தென்னருவி பெற்ற பிரதேச சபைக்கு உட்பட்ட ஏற்றாலை குளம் இன்றைய தினத்திலே மண்முனை தென்னருவி பெற்ற பிரதேச சபை ஊழியர்களினாலே மிகவும் துப்புரவு செய்யப்பட்டு கொண்டு வருகின்றது. கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்களுடைய தலைமையிலே இப்பொழுது இந்த நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ஒரு பறவைகளுடைய சரணாலயம். இலங்கையிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு சரணாலயம். எங்களுக்கு தெரியாத பல்வேறு விடயங்கள் இந்த குளத்தில் வாழுகின்ற பறவைகளில் ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது கிடைக்கின்றன. இப்போ இங்கே பாருங்கள், இந்த குப்பை கூளங்களை எல்லாம் பொதுமக்கள் கண்ட மாதிரி வீசி இந்த குளத்தை மிகவும் அசுத்தப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இங்கே எமது பிரதேச சபை எல்லையிலே இருக்கின்ற இந்த பறவைகளுடைய சரணாலயத்தை பிரதேச சபையானது இன்றைய தினத்திலிருந்து இதை பொறுப்படுத்தி இங்கே சுற்றுச்சூழலுக்கு உதவியாகவும் இந்த பறவைகள் சரணாலயத்தை மிகவும் சிறப்பாக செப்பனிட்டு எல்லோரும் வந்து பார்த்து செல்வதற்குரிய ஒரு இடமாகவும் துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு பிரதேச சபையானது இப்பொழுது கௌரவ தவிசாளர் வினோராஜ் தலைமையில் இப்பொழுது அந்த செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கியமான ஒரு ஒரு இடம். மக்கள் இந்த புனிதத்தை பேணுவதற்காக இனி வரும் காலங்களிலே எவரும் இங்கே தேவையில்லாமல் குப்பைகளை கொண்டு வீசுவது, மற்றது குப்பைகளை போடுவது இன்றிலிருந்து பிரதேச சபையினாலே தடுக்கப்படுகிறது. அதை மீறி யாரும் இங்கே குப்பைகளை கொட்டியது, இதை அசுத்தப்படுத்தினர்களாக நாங்கள் கண்டுபிடித்தால் உங்களுக்கு எல்லோருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான சகல விடயங்களையும் பிரதேச சபை செய்யும் என்று சொல்லி இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, நாங்கள் எல்லோரும் இயற்கையோடு அண்டி வாழ வேண்டியவர்கள். ஆகவே இந்த இயற்கையை புனிதமாக்கி நாங்கள் எல்லோரும் இந்த இடத்துக்கு வருகை தந்து பார்த்து மன சந்தோஷம் அடைவதற்காக கௌரவ தவிசாளருடைய மேற்பார்வையிலே இந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும் என்று இந்த நேரத்திலே கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இப்ப நீங்க அந்த அவ்வளவு மெயின் ரோடு இப்போ கிழக்கு வளம்.
நாங்களும் சின்ன வீடியோ ஒன்று எடுப்போம். ஆ
ஆ?
ஒரு ரிலாக்ஸாக இருக்க கூட இருப்போம் உடனே. ஓ ஓ.
இப்ப நீங்க அந்த அங்க.